Hi friends, today நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரை தோசை. இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்கீரை தோசை செய்யறதுக்கு நான் இன்றைக்கி 3 கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு தோசை தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு மாவு விட்டு கொஞ்சம் மொத்தமான தோசையாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. இப்போ இது மேலே அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையை அப்படியே தூவி விடுங்க. இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும், இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னொரு சைடும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுட சுட நம்மளுடைய பாலக்கீரை தோசை நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.